Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன் vao assistant, அதற்கான ஜிஓ கவர்மெண்ட் ஆர்டர் தான் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்னலாம் டீட்டெயில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத கிளியராக ஸ்டெப் பை ஸ்டெப்பு நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Vao assistant, அதாவது தமிழ்நாடு கிராம உதவியாளர், அதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஜிஓ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட் ஆர்டரு. இதில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகேவா? இப்போ வந்து Vao அசிஸ்டண்ட்டுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து தமிழ் ஒரு சப்ஜெக்டாக படிச்சிருக்கணும் 10th அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி எஜுகேஷன் சர்டிஃபிகேட், அதாவது உங்களோட மார்க் ஷீட் வந்து ரொம்பவே வந்து முக்கியமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்டர்வியூவில் மார்க் போடுவாங்களாம். ஓகேவா? 10 மார்க் வந்து இன்டர்வியூவில் வந்து போடுவாங்க. தமிழை ஒரு சப்ஜெக்டாக வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒரு கண்டிஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சைக்கிளோ இல்லை வந்து டூ வீலரோ உங்களுக்கு ஓட்டக்கூடிய திறன் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்காக நீங்கள் வந்து டூ வீலர் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுன்னு இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வச்சுன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ரிலேட்டடாக வந்து ஒரு எக்ஸாம் வந்து வைக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி, அதாவது டூ வீலர் ஓட்ட சொல்லி கேட்பாங்க இல்லையா, பொதுவாக Vao assistant போன வாட்டி கூட கேட்டாங்க சைக்கிள் ஓட்ட சொல்லி. அது வந்து லைசன்ஸ் வச்சுன்னு இருந்தால் போதும், நீங்கள் வந்து ஓட்டி காமிக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்படி இல்லைன்னா டெஸ்ட்டு வச்சாலும் ஓகே, அதுக்கான முழு மதிப்பெண் வந்து ஃபுல் 10 மார்க்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து என்னென்னா, வாசித்தல் மற்றும் எழுதும் திறன் அது வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழில் தான். ஓகேவா? ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதை வந்து உங்களுக்கு படித்து காமிக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பேராகிராஃப் அவங்க படிப்பாங்க, நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து ஒரு டீம் வந்து இருப்பாங்களாம், இன்டர்வியூ எடுக்கிற டீம் ஒரு 3 நாள் 4 பேர் இருப்பாங்கல்ல, அவங்க முன்னாடி நீங்கள் வந்து எழுதி காட்டுறதோ படித்து காட்டுறதோ வந்து நடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து மொத்தம் 30 மதிப்பெண்கள் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், வசிப்பிடம். ஓகேவா? நீங்கள் போன வாட்டி Vao assistant எப்படி விட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த கம்யூனிட்டிக்கு இவ்வளோ வேக்கன்சிஸ்பா இந்த தாலுக்கால அப்படின்ற மாதிரி உங்கள் தாலுக்கால நீங்கள் எங்கேனாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? அதே மாதிரி அதுதான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. முகவரி சான்று வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ப்ரூஃபு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த சம்மந்தப்பட்ட கிராமத்திலேயே வசிக்கிறீங்க, வேக்கண்ட் இருக்கிற கிராமத்திலே வசிக்கிறீங்க அப்படின்னா 35 மார்க் வந்து கொடுப்பாங்களாம். சம்மந்தப்பட்ட தாலுக்கா, அது உங்கள் கிராமம் இல்லை பக்கத்து கிராமத்தில் வந்து இருக்குது, ஆனால் அது உங்கள் தாலுக்கால் தான் வருது அப்படின்னா அதுக்கு வந்து 30 மார்க் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் போன வாட்டி எல்லாம் அப்படி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. உங்கள் தாலுக்கால தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். உங்கள் தாலுக்கால எங்கே இருந்தாலும் வேக்கண்ட்டு கொடுத்துருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம், பக்கத்து கிராமத்தில் அதெல்லாம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இதை 3 பேர் வந்து இன்டர்வியூ வந்து எடுப்பாங்க முக்கியமாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு டீம் வந்து இருப்பாங்க அப்படின்ட்டு. வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், அப்புறம் பிற தனி வட்டாட்சியர், தனி வட்டாட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம், அவங்கெல்லாம் வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களை இன்டர்வியூ வந்து எடுப்பாங்க. அதற்கு வந்து 15 மார்க் இன்டர்வியூக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து கலந்துக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும், அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து எல்லா இதுவுமே வந்து வெரிஃபை பண்ணி சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த 3 ஆஃபீஸர் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க தனித்தனியாக வந்து மார்க் போடுவாங்களாம். அது மார்க் போட்டு ஆவரேஜ் என்ன வருதோ அதை வந்து ஒரு நேர்காணல் மதிப்பெண்ணாக வந்து எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் அவங்க வந்து இன்டர்வியூ மார்க்கு 15 மார்க் போட்டிருந்தாங்க இல்லையா, அதன்படி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 6 மார்க்கு, மேக்ஸிமம் 12 மார்க் வரல போடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாம். அதே மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் போட்டு இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க இல்லையா, இன்டர்வியூவில் கலந்துக்கிறவங்கள மட்டும்தான் வந்து செலெக்ஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்கள் இன்டர்வியூ மார்க்கு எல்லாமே பேஸ் பண்ணி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மார்க் வரீங்க, 2 பேர் வந்து யாராச்சும் ஒரு 2 பேர் வந்து ஒரே மார்க் வரீங்க அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் யாராச்சும் ஒருத்தர் வந்து எங்கே வேக்கண்ட் இருக்கோ அதற்கு அதே கிராமத்தில் வந்து வசிக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்களாம். சரி, இதுலேயும் வந்து ஒன்றா இருக்காங்க ஒரே கிராமத்தில் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏஜ் வயசில், ஓகேவா, யாருக்கு அதிக ஏஜ் இருக்குதோ அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக 100 மார்க்குக்கு வந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று புதுசாக கண்டிஷன்ஸ் வந்து கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து 10th pass ஆகியிருந்தாலும் சரி, ஃபெயில் ஆகியிருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க்ஸ் வந்து கொடுக்கணும் மார்க் ஷீட் இருந்தால் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுன்னு இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, அதுக்குமே வந்து முழு மதிப்பெண், ஓட்டும் திறன் இருந்தால் போதும், முழு மதிப்பெண் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வாசிக்கும் திறன் மற்றும் படிக்கும் திறனுக்கேற்ப மதிப்பெண் வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மார்க் ஷீட்டு, டிரைவிங் லைசன்ஸ் கூட விட்டுறாங்க. பட் இந்த வாசிக்கும் படிக்கும் வந்து அந்த திறனுக்கு ஏற்ப தான் வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கிராம உதவியாளருக்கு வந்து போஸ்டிங் போடும்போது ப்ராப்பராக எல்லாமே வந்து அறிவிப்பு, அதாவது நோட்டிஃபிகேஷன்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. வெப்சைட்லேயும் ரிலீஸ் பண்ணுவாங்க, அண்டு நியூஸ் பேப்பர்லேயும் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அதெல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் தான் வந்து கண்ட்ரோல் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி ஃபைனலாக RESULTS எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த கலெக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்குமே வந்து செப்பரேட் வெப்சைட் இருக்கு இல்லையா, அந்த வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றத தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுதான் அவங்க நாலேஜுக்கு போயிட்டு தான் எல்லாமே வந்து வெளியே வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் மேலே சொல்லியிருக்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சப்போஸ் அதில் ஏதாச்சும் மிஸ்டேக் நடந்தால் அதுதான், அது யார் யாரெல்லாம் வந்து அதில் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஜீவோ. இது கூடிய சீக்கிரமே நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம். போன வாட்டியே வந்து சொல்லியிருந்தாங்க 2000க்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி. ஓகேவா? நிறைய பேர் வந்து ஆல்ரெடி 2022லேயே Vao அசிஸ்டண்ட்லாம் ப்ராப்பராக வந்து நடந்தது, ப்ராப்பராக வந்து அதாவது RESULTS வெளியே வந்தது. அதெல்லாம் சொல்கிறேன், டிலே பண்ணாமல் ஓரளவுக்கு வந்தது. எல்லாருமே வந்து போஸ்டிங்கும் ஆகி இன்னத்துக்கு ஒரு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து ஆகியிருப்பாங்க. இந்த போன வாட்டி மிஸ் பண்ணிட்டவங்கெல்லாம் இந்த வாட்டி வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நிறையவே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் வேக்கன்சியும் வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி இன்னும் ரூல்ஸ் எல்லாம் வந்து எளிமையாக்கியிருக்காங்க. ஓகேவா? நிறைய பேர் வந்து நல்லா ஒரு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் வந்துமே வந்து வாய்ப்பு இருக்குது, இன்டர்வியூலேயும் சரி. அதுக்கப்புறம் இந்த டிரைவிங்கு, வாசித்தல் மற்றும் எழுதும் திறன். ஓகேவா? இதற்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பேசிக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு இது கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஏன்னா ப்ரூஃப் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்றதுக்கு. அதனால் வந்து இதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், நேட்டிவ் ரெசிடென்ட் அப்படின்ட்டு. இது அது இருந்தால் உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதனால் வந்து எல்லா சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எதனா தேவைப்பட்டால் என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்து போய் சேரணும். இதில் இன்ச்சு பை இன்ச்சு நான் எல்லா ஸ்டெப்புமே நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். ஓகேவா? இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.